இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் ஏப்ரல் மாத ராசி பலனை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கிரகநிலை எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் பல மங்களகரமான யோகங்கள் உருவாகுது. புதன் பிற்போக்கு நிலையில் இருக்குது. கிரக பயிற்சியால் சில ராசிக்காரவங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைஞ்சதாக இருக்கும். இந்த கிரக பயிற்சியில் புதன் பிற்போக்கு நிலையில் இருப்பதனால இதை பிரதிபலிக்கவும் மறுசீரமைக்கவும் எதிர்காலத்திற்காக புதிய நோக்கங்களை அமைக்கவும் ஊக்குவிக்குது. ஏப்ரல் மாதம் சில ராசிக்காரவங்களுக்கு திருமணம் ஆனவங்களாக இருந்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையை முழுமையாக அனுபவிப்பீங்க. மேலும் துணையுடன் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. முக்கியமான விழாக்களை எடுத்துக்கிட்டால் பங்குனி உத்திரம் இருக்குது. மார்ச் மாத கடைசியில் ஏற்படும் சனி பயிற்சியினால் சில ராசிகள் கோடிகளை குவிக்க போகுது. அதையும் பார்த்துடலாம். வர்ற மார்ச் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி நடக்க போகுதுன்னு ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த ஏப்ரல் மாதத்தை பார்த்துடலாம். ரொம்ப முக்கியமாக ஏப்ரல் மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் ஏப்ரல் 3ஆம் தேதி செவ்வாய் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சி ஆறாரு. ஏப்ரல் 14ஆம் தேதி சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு சூரியன் மேஷ ராசியில் பயிற்சி ஆறாரு. இந்த கிரகங்களின் பயிற்சிகள் 12 ராசிகளின் வாழ்க்கையில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம முழுசாக பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வரக்கூடிய இந்த ஏப்ரல் மாதத்தில் பார்த்தீங்கன்னா 4வது மாதம் மேஷராசி என்பவர்களுக்கு ஏப்ரல் மாத ராசி பலனை பார்த்துடலாம். இது சுமாரான பலனைத்தான் கொடுக்குது. மாத தொடக்கத்தில் 12வது வீட்டில் சூரியன், சனி, ராகு, புதன், சுக்கிரன் இந்த 5 கிரகங்கள் பஞ்சகிரக யோகம் இருக்குது. வெளியூர் பயணம் போவதற்கான வலுவான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் உங்கள் பயணங்களின் எண்ணிக்கை மிக அதிகமாகத்தான் இருக்கும். உங்கள் செலவுகளும் எதிர்பாராத அதிகரிப்பை பார்க்கலாம். அதனால் நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். 10ஆம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் 12ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அவருடன் சூரியன், புதன், சுக்கிரன், ராகு இவங்கெல்லாம் இருக்காங்க. 6ஆம் வீட்டின் அதிபதி 12ஆம் வீட்டில் இருக்கிறாரு. புத பகவானும் இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் உங்கள் பணி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துல நீங்கள் நிறைய ஓடி ஓடி வேலை செய்ய வேண்டி வரும். வேலை அழுத்தம் உங்களுக்கு இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட பணிகளை பெறலாம். அதனால் நீங்கள் பல பரிமாணங்களை கொண்டிருக்கணும். இதனால் நீங்கள் ஒரே நேரத்தில் பல பணிகளை முடிக்க முடியும். வியாபாரம் செஞ்சீங்கன்னா ஏழாம் வீட்டின் அதிபதியான சுக்கிர பகவான் மாதம் முழுவதும் உங்கள் 12வது வீட்டில் பயிற்சி ஆகிறதுனால வியாபாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். அஞ்சாம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் 12வது வீட்டில் அமர்வதனால வெளிநாடு போய் படிக்க நினச்சா மாதம் முற்பகுதியில் முடியும். இந்த மாதம் முழுவதும் குரு 2ஆம் வீட்டில் இருக்கிறாரு. இது உங்கள் தந்தைக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் குடும்ப விஷயத்தையும் நல்ல சூழ்நிலையும் தரும். இது உங்கள் எதிரிகளை சமாதானப்படுத்தும், மேலும் சச்சரவுகளை குறைக்கும். மாத தொடக்கத்தில் செவ்வாய் 3வது வீட்டில் இருக்கிறாரு. குடும்பத்தில் சண்டைகளும் அதிருப்தியும் இருக்கும். அஞ்சாவது வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் மாதம் முற்பகுதியில் சனி, சுக்கிரன், புதன், ராகு இவங்களோட சேர்ந்து 12வது வீட்டில் இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் ஒருபுறம் உங்கள் உறவில் காதல் தருணங்கள் இருக்கும். நீங்கள் ஒருவருக்கொருவர் உங்கள் அன்பை பொழிவீங்க. உங்கள் 12வது வீட்டில் பஞ்சகிரக யோகம் இருக்குது. இந்த மாதம் உங்கள் செலவுகளை பெரிய அளவில் உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் ரொம்ப கடினமாக கவனமாக இருக்கணும். இந்த அதிகரிப்பு எதிர்பாராத விதமாக ஏற்படும். நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் மாத தொடக்கத்தில் 3வது வீட்டில் இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் உங்கள் ஆரோக்கியம் வலுவாகத்தான் இருக்குது. உங்கள் உடல் வலுவாக இருக்க உங்களை ஊக்குவிக்கும் மற்றும் உங்களை அதிக உடற்பயிற்சி யோகா செய்ய வைக்கும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு நீர் கொடுத்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். மேஷராசி அன்பர்களுக்கு இது ஒரு முக்கியமான மாதமாக இருக்குது. கடின உழைப்பின் பலனை பெறுவீங்க. நீங்கள் தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா சில புதிய வாய்ப்புகள் வரும். அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது நல்லது. குடும்பத்துடன் நேரத்தை செலவிடுவது உங்களை மகிழ்ச்சியாக வச்சுருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தியானம் மற்றும் யோகா மூலம் உங்கள் ஆற்றலை அதிகரிக்க முயற்சி செய்யணும். இது உங்கள் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது மட்டுமல்லாமல் உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். இன்று உங்களுக்கு நேர்மறை மற்றும் முன்னேற்றத்திற்கான நாள். உங்கள் எண்ணங்களை தெளிவாக வச்சுக்கொள்ள உங்கள் லக்குகளில் கண்டிப்பாக நீங்கள் கவனம் செலுத்தணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட உத்தியோகம் அல்லது வேறு ஏதாவது தொழில் முன்னேற்றத்தில் சிறந்த வாய்ப்புகள் இருக்கும். வழியில் சிறிய சவால்கள் இருக்கும். ஒட்டுமொத்த முன்னேற்றத்துக்கு இடையூறாக இல்லை. தொழிலில் பார்த்தீங்கன்னா வெற்றி தான். நிதிநிலை மேம்படும். நேர்மறையாகவும் நம்பிக்கையுடனும் உங்களை உணர வைக்கும். வாழ்க்கை துணையும் உங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கிடுவாங்க. உங்கள் உடல்நலம் இப்போது நல்லாயிருக்கும். காதல் வாழ்க்கையில் சிக்கல்கள் உருவாகும். சுமூகமான உறவுக்கு நல்ல தொடர்பு அவசியம். குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் உங்கள் உறவுகள் வலுவாக இருக்கும். உயர்கல்வி மற்றும் வெளிநாட்டில் படிக்க திட்டமிட்டீங்கன்னா இந்த மாதம் சாதகமாக இருக்கும். ஏப்ரல் மாதம் புதிய கற்றல் வாய்ப்புகள் மூலம் சுப வளர்ச்சியை நீங்கள் கொண்டு வர முடியும். இந்த முன்னேற்றம் மகிழ்ச்சி மற்றும் உறவுகளை எதிர்பார்க்கலாம். காதல் விஷயங்களை பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு நல்ல உறவு பேணுது. காதல் வாழ்க்கையில் வெளியாட்களை அனுமதிக்காதீங்க. திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் ஏற்படும்.
துடிப்பான ஆளுமை உங்கள் துணையுடன் முரண்படும். நீங்கள் ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, மேலும் வேடிக்கையை விரும்புவாங்க. வலுவான விருப்பம் உள்ளவங்க மற்றும் பிடிவாதமானவங்க இருந்தாலும் துணையும் பிடிவாதமாக இருப்பதனால உறவில் சிக்கலை ஏற்படுத்தலாம். நிலையான மற்றும் இணக்கமான உறவை நீங்கள் விரும்பினா நீங்கள் சில சமரசங்களை செய்ய வேண்டி வரும். வாக்குவாதங்களின் போது உங்கள் அமைதியை இழக்காமல் இருக்க முயற்சி செய்யணும். உங்கள் குடும்பத்தினர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பெரியவர்களுடனான உங்கள் உறவு நேர்மறையாக இருக்கும். இருந்தாலும் உங்கள் குழந்தைகளுடன் பழகையில் நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். மேசராசி அன்பர்கள் இந்த ஏப்ரல் மாதத்தில் புத்திசாலித்தனமாக எல்லாத்தையும் கையாளுவீங்க. உங்களிடம் நிறைய பணம் இருந்தாலும் அதில் ஒரு பகுதியை நழுவி போயிடும். திடீர் வாக்குவாதங்களை தவிர்க்க முயற்சி செய்யுங்க. குடும்பத்தினரும் நண்பர்களும் உங்கள் நிதி வளர்ச்சிக்கு ஆதரவளிக்கலாம். மற்றவங்களுக்கு கடன் கொடுப்பதை கண்டிப்பாக தவிர்த்துருங்க. உத்தியோக முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலதிகாரிகள் உங்களை நல்லா வழி நடத்துவாங்க. நீங்கள் சம்பள உயர்வுக்காண்டி பாடுபட்ட நாள் போய் இப்போ சம்பள உயர்வு கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மேலும் ஊடகங்கள் மற்றும் திரைப்பட வல்லுநர்கள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற இது ஒரு சிறந்த நேரம். வழக்கறிஞர்கள் பொறுமையாக இருக்கணும், ஏன்னா சில பின்னடைவுகள் சாத்தியமாகும். மருத்துவர்கள் மற்றும் பிற மருத்துவமனை ஊழியர்கள் நல்லா செயல்படுவாங்க. ஐடி துறையில் இருந்தீங்கன்னா அங்கீகாரம் பெறுவதற்கு பொறுமை இழந்து போயிடுவாங்க. அதிர்ஷ்டம் உங்களை பார்த்து புன்னகைக்கும். விடாமுயற்சியுடன் வேலை செய்யணும். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் இருந்தீங்கன்னா புதிய யோசனைகள் வரும். உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருந்தீங்கன்னா செழித்து உங்கள் முயற்சிகளை வெகுமதி கிடைக்கும். சனி பகவானுக்கு பூஜை செய்யணும். இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் மேன்மை பெறணும்னா சனி பகவானுக்கு தான் நீங்கள் பூஜை செய்யணும். நீங்கள் உங்கள் தொழிலை வளர்த்துக்கிருவீங்க. புதிய முயற்சிகளை தொடங்க நினச்சிங்கன்னா சிறப்பான நாள். தொடங்க பெரிய கடன்களை வாங்க வேண்டியதே இல்லை. இந்த ஏப்ரல் மாதத்தில் உங்கள் ஊழியர்கள் மீது விழிப்புடன் இருங்க. மொத்தத்தில் இந்த மாதம் வணிகத்திற்கு நல்லது. தொழிலில் செழிப்பீங்க. அதே நேரத்தில் உங்கள் போட்டியாளர்கள் பின்னடைவை சந்திப்பாங்க. உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். குடும்பச் சூழல் அமைதியாக இருக்கும். இது உங்கள் ஆரோக்கியத்தில் நேர்மறையான விளைவை ஏற்படுத்தும். சிலருக்கு அஜீரணம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். முடிந்தவரை வெளியே சாப்பிடுவதை தவிர்த்துருங்க. உங்கள் ஆரோக்கியம் மேம்பட புத பகவானுக்கு பூஜை செய்யுங்க. பள்ளி மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவாங்க. இளங்கலை மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற கடுமையாக உழைப்பாங்க. முதுகலை படிப்பை தொடரணும். உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லவும் திட்டம் போடுவீங்க. வெற்றியையும் அடைவீங்க. விரும்பும் நிறுவனங்களில் சேர்க்கை பெற உதவும். ஆராய்ச்சியான மாணவர்கள் ஆராய்ச்சியை செய்யுங்க. கல்வியில் சிறந்து விளங்க பிரகஸ்பதிக்கு பூஜை செய்யுங்க. சுப தேதிகள் 1, 2, 5, 6, 7, 9, 10, 12, 14, 15, 18, 20, 21, 24, 25, 26, 27, 28 மற்றும் 30. அசுப தேதிகள் 3, 4, 8, 11, 13, 16, 17, 19, 22, 23 மற்றும் 29. மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் இயல்பான மாதமாகத்தான் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் சில பிரச்சனைகள் வந்தாலுமே நீங்கள் எல்லாத்துலேயும் அதை சமாளிச்சிருவீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கொஞ்சம் அலைச்சல் கூடுதலாகத்தான் இருக்குது. அப்போ தான் நீங்கள் அதை சமாளிக்க முடியுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியூர் போய் நீங்கள் கொஞ்சம் அலைச்சல் படுவீங்க. பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சண்டைகள் மற்றும் அதிருப்தி வருது. உடல்நலத்தை பொறுத்தவரை கண் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை அந்த பதிவில் மேஷராசி அன்பர்களுக்கான ஏப்ரல் மாத ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். அந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். பார்த்தோன்னா வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.